எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் கூறிய மிகவும் சிறந்த மிகவும் சக்தி வாய்ந்த அனைத்து கடனும் நீங்க ஓதும் துவா. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். அல்லாஹும் மக்ஃபினி ஃபி ஹலாலிக அன் ஹராமிக வ அஹ்னினி ஃபி ஃபஸலிக அம்மன் ஷிவாஹ். யா அல்லாஹ், நீ விலக்கியதை விட்டும் நீ ஆகுமாக்கியதைக் கொண்டும் எனக்கு போதுமாக்கி வைப்பாயாக. மேலும் உனது கிருபை கொண்டு உன்னைத் தவிர உள்ள அனைத்தையும் விட்டும் என்னை தேவையற்றவனாக ஆக்குவாயாக என்று பொருள். ஐவேளை தொழுதுவிட்டு நாம் தினசரி இந்த துவாவை 100 முறை ஓதி வர வேண்டும். அதிகமான நேரம் இல்லை என்றால் காலை மாலை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுதுவிட்டும் இந்த துவாவை 100 முறை ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். நாம் இந்த துவாவை திக்கிராகவும் ஓதி அல்லாவிடம் துவா செய்து வரலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் ஓதிக்கொண்டே இருக்கலாம். நேரத்துக்கு தகுந்தபடி நாம் குறைவாகவும் ஓதி வரலாம். தொழுதுவிட்டு 11 முறை அல்லது 33 முறையும் ஓதி வரலாம். இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் நாம் துவா செய்தால் அனைத்து கடனும் கண்டிப்பாக நீங்கும். ஓதுவதற்கு முன்பின்னும் சலவாத் ஓதிவிட்டு ஓதி வரவும். இந்த துவாவை ஓதி அல்லாவிடம் நாம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.